சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல கொடுத்திருக்கக்கூடிய தேர்வு. அடுத்து நம்மளுக்கு நோட்டிபிகேஷனாக வரக்கூடிய தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025. So இந்த பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் குறித்த பல்வேறு தகவல்கள் முன்பே நம்ம கொடுத்துட்டோம். இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ், இதற்கு எப்படி படிக்கணும், சிலபஸ் எல்லாமே நம்ம கொடுத்து 2 பேஜஸ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். தற்பொழுது மூன்றாவது பேஜ், சரிங்களா? இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு தேர்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த தேர்ட் பேஜோட சிறப்புகள் என்ன? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு லென்த்தியா இருக்கும். இருந்தாலும் இந்த வீடியோவை நீங்க முழுமையாக பயன்படுத்துகிற பட்சத்துல இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுல இந்த தேர்ட் பேஜ்னா என்ன, இந்த தேர்ட் பேஜ்ல நம்ம என்னென்ன ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம், அதற்கான சாம்பிள் என்ன, எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக நம்ம பயன்படுத்தி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இதை உருவாக்கி. ஸோ ஏன்னா இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு என்பது அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு. மிக குறைந்த குவாலிஃபிகேஷன் தான். ஒரு யூஜி இருக்கணும், ஸோ அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஎட் இருக்கணும். ஸோ இருந்துச்சுன்னா நம்ம வட்டார கல்வி அலுவலர் தேர்வு எழுதுவதற்கு தயாராக இருக்கலாம். ஸோ அதற்கு ஒரு சில சப்ஜெக்ட் மெயினாக வேணும். அது இப்போ முன்னாடியே நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். அப்ப யூஜி வித் பிஎட் இருக்கக்கூடியவங்க இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வை எழுதுவதற்கு ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. ஸோ இதற்கான சிலபஸ் சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். உங்களுக்கு தமிழ்ல ஆரம்பிச்சு, சரிங்களா, தமிழ்ல ஆரம்பிச்சு சோசியல் வரைக்கும் இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜிங்கிறது இதற்கான மெயின் டாபிக். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு ஒரு 16 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதே மாதிரி ஆங்கிலத்துல எடுத்துக்கிற பொழுது 16 கொஸ்டின்ஸ், மேத்தமெட்டிக்ஸ், சயின்ஸ், அதே மாதிரி சோசியல், இதுலன்னு பார்க்கும்போது 20, 24. ஸோ இந்த கேட்டகரியில டோட்டலா 110 வினாக்கள் உங்களுக்கு வரும். ஜிகேல ஒரு 10 வினாக்கள், சைக்காலஜில ஒரு 30 வினாக்கள்னு டோட்டலா 150 வினாக்கள் இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கு. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தேர்ட் பேஜ் நம்ம ஆரம்பிக்கிறோம். எப்ப இந்த தேர்ட் பேஜை நம்ம ஆரம்பிக்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20ஆம் தேதியில இருந்து இந்த தேர்ட் பேஜ் ஆரம்பிக்கிறோம். இந்த தேர்ட் பேஜ்ல என்னென்ன ப்ராசஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா 17 தொகுதிகள் இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல், டிகிரி ஸ்டாண்டர்ட்லையும் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் எல்லாத்தையுமே கவர் பண்ணி இந்த தேர்ட் பேஜை நம்ம ஆரம்பிக்கிறோம். இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க படிக்கக்கூடியதை தொகுத்து கொடுப்பதுதான் எங்களுடைய வேலை. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு இதை மட்டும் நீங்க படிச்சா போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம்ங்கிற கான்செப்ட்ல 17 மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அது போக கொஸ்டின்ஸ் பேங்க் 25,000 வினாக்கள் இந்த தேர்ட் பேஜ்ல உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். 200 மாதிரி தேர்வுகள் டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணோம். இந்த 20ஆம் தேதிங்கிறது டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், உங்க வாரத்துல 3 நாட்கள் உங்களுக்கு தேர்வு. திங்கள், அதே மாதிரி புதன், சனிக்கிழமைன்னு சொல்லி உங்களுக்கு வாரத்துல 3 நாட்கள் தேர்வு, 200 தேர்வு. இந்த கான்செப்ட்ல நீங்க எழுதும்போது வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. 200 தேர்வுகளை நம்ம உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு யூனிட் வைஸா ப்ராக்டிஸ் கிளாஸ் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? பயிற்சி வகுப்பு கொடுத்து அந்த பயிற்சி வகுப்பினுடைய ஒன்லைனரா உங்களுக்கு பிடிஎஃபா நம்ம ப்ரொவைட் பண்ணோம். இதுக்கு முன்பாக நம்ம பயிற்சி வகுப்பு மட்டும் கொடுத்துருப்போம். இப்ப பயிற்சி வகுப்போட அந்த பயிற்சி வகுப்பினுடைய ஒன் வேர்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் இருக்கு. சயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நோய்கள் இன்னும் ஒரு டாபிக் நம்ம எடுக்கிறோம்னா அந்த டாபிக்கை ஃபுல்லா ஒன் லைனரா நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு அந்த ப்ராக்டிஸ் கொடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த டாப் பிடிஎஃப்பும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அப்ப தேர்வு எழுதுவதற்கு தேவையான ஒன்லைனர் பிடிஎஃப் உங்க கையில இருக்கும். அதை நீங்க படிச்சுக்கலாம். படிச்சுட்டு தேர்வு எழுதும் பொழுது உங்களுக்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஸ்டடி மெட்டீரியல், அதுல இருந்து கொஸ்டின் பேங்க், அதுல இருந்து ப்ராக்டிஸ், ஒன்லைனர், இது ஃபுல்லாமே தொகுத்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அப்ப இதை எத்தனை வகையாகனா நம்ம 2 வழிமுறைகள்ல உங்களுக்கு நம்ம தொகுத்து கொடுக்குறோம். முதல் ஃபார்முலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல். இந்த 17 தொகுதி சொன்னேன் இல்லையா, இந்த 17 தொகுதிகளும் உங்களுக்கு இருக்கும். 17 தொகுதிகள் உங்களுக்கு வந்துரும். அது போக வந்து பாத்தீங்கன்னா 200 டெஸ்ட் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அது போக பயிற்சி வகுப்பு, அந்த பயிற்சி வகுப்பினுடைய ஒன்லைனர் பிடிஎஃப். ஸோ இதை ஃபுல்லா பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ 5500 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இதற்கான ரூபாயாக நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், அக்டோபர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 20ல நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்ப அந்த அக்டோபர் 20க்குள்ள வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 4850 ரூபாய் சிறப்பு தள்ளுபடியாக உங்களுக்கு 4850 ரூபாய் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்றோம். அது போக உங்களுக்கு டெஸ்ட் இருக்குது, ஒன்லைனர் பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அக்டோபர் 20 இறுதி நாள்.
ஸோ நம்முடைய சுபி குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இப்போ PGTRB எக்ஸாம்ல வாங்கியிருப்பீங்க, அதே மாதிரி UGTRB, BEO, போன BEO. So இந்த மாதிரி நம்மளுடைய சுபி குழுவில் இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் மெட்டீரியல் வாங்கி, இப்போ PGTRB நான் சேர்ந்திருக்கிறேன், சைக்காலஜிக்கு வாங்கியிருக்கேன்னா உங்களுக்கு ஆஃபர் கொடுக்க முடியாது. ஆனால் ஃபுல் மெட்டீரியல் இப்போ மேஜருக்கு தமிழுக்கு வாங்கியிருக்கேன், இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸு டிபார்ட்மெண்ட்டு, ஹிஸ்ட்ரிக்கு, ஜாகிரபிக்கு நான் வாங்கியிருக்கிறேன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 4650 ரூபாய். சரிங்களா? 4500 ரூபாய். சரியா? நம்மளுடைய சுபி குழுவில் இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஆஃபர்ல 4500 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஃபர்ல ப்ரொவைட் பண்றோம். ஸோ மற்றவங்களுக்கு 4850. இது எப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அக்டோபர் 20 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அக்டோபர் 20க்குள்ள நீங்க வாங்கணும். ஆல்ரெடி சுபி டீம் மெம்பரா இருந்தீங்கன்னா 4600 இல்ல 4850 ரூபாய் நீங்க செலுத்தி வாங்கிக்கலாம். அக்டோபர் 20 தாண்டும் பொழுது 5500 ரூபாய் வரும். இதற்கு 200 தேர்வுகள் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 200 தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பிராக்டிஸ் கிளாஸ் அதனுடைய ஒன்லைனர் ஸ்டடி மெட்டீரியல் நான் வச்சிருக்கேன், போன முறை நான் வாங்கியிருக்கேன், இல்ல ஆல்ரெடி என்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் இருக்கு என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு 200 தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம். பயிற்சி வகுப்பு டாபிக் வைஸா டெய்லி இருக்கும். டெய்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிராக்டிஸ் கிளாஸ். ஸோ இதற்கான தொகை வந்து பாத்தீங்கன்னா ரூபாய் 2000 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு வச்சிருக்கிறோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 200 டெஸ்ட் மட்டும் போதும் சொல்லக்கூடிய ஆசிரியருக்கு 1250 ரூபாய் இதற்கான கட்டணம் வச்சிருக்கோம். ஸோ 3 கேட்டகிரியில இந்த தேர்ட் டெஸ்ட் பேஜை உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். முதல்ல ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி 200 டெஸ்ட், பிராக்டிஸ் கிளாஸ், அதனுடைய PDF எல்லாமே உங்களுக்கு உண்டு. அது வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவது டெஸ்ட், பிராக்டிஸ் கிளாஸ், அதனுடைய PDF அது வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கும் உங்களுக்கு தேர்வு மட்டும் எனக்கு போதும்னு சொல்லக்கூடியவங்க, இது ரெண்டுக்கும் நம்ம ஆஃபர் ப்ரொவைட் பண்ண முடியாத சூழ்நிலை, மெட்டீரியலுக்கு நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியோட தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். 200 தேர்வுகள் முழுமையாக இதை பயன்படுத்துற பட்சத்துல வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அப்ப முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல்.
அதுக்கடுத்து கொஸ்டின் பேங்க், அதுக்கடுத்து டெஸ்ட் பேஜ், அதுக்கடுத்து பிராக்டிஸ் கிளாஸ், இதனுடைய சாம்பிள். இதை எப்படி நம்ம பார்க்கணும்? சரிங்களா? நம்ம சொல்லிட்டோம், ஆஃபர் சொல்லிட்டோம். ஸோ இதை எப்படி இதற்கான சாம்பிள், அடுத்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவாக தான் இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இருக்கும்? ஸோ ஸ்டடி மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல சரிங்களா, இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO எக்ஸாமிற்கு தேர்ட் பேஜுக்கான ஸ்டடி மெட்டீரியல் எப்படி நம்ம கொடுக்க போறோம். ஸோ அதனுடைய சாம்பிள் தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. ஸோ முதல்ல பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 8 யூனிட் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? 8 யூனிட். ஸோ இந்த 8 யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடியது புக்கோட நம்பர், 17 புக்கு சொன்னேன் இல்லையா, அந்த புக்கோட நம்பர். இரண்டாவது இருக்கக்கூடியது யூனிட், மூன்றாவது இருக்கக்கூடியது அது என்ன சப்ஜெக்ட், நான்காவது அதற்கான டாபிக், ஐந்தாவது டோட்டலா அதுல எவ்வளவு பேஜஸ் இருக்கு, அடுத்து நீங்க இண்டிவிஜுவலா வாங்குனீங்கன்னா அதற்கான அமௌண்ட் என்ன, இண்டிவிஜுவலா எனக்கு தமிழ் இங்கிலீஷ் இப்படி வாங்கும்போது அதற்கான அமௌண்ட் என்ன. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் தமிழ். இந்த தமிழ்ல கேட்கக்கூடிய வினாக்கள்னு பார்த்தீங்கன்னா 16 வினாக்கள் கேட்கிறாங்க. ஸோ இந்த 16 வினாக்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 4 புத்தகங்கள் உங்களுக்கு முதல்ல இருக்கக்கூடிய 4 புக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு இருக்கக்கூடியது. ஸோ அதற்கான டாபிக் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு சங்க காலம் முதல் தற்காலம் வரை சொல்லி 311 பக்கங்களுக்கு உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இரண்டாவது புக்கு வந்து பாத்தீங்கன்னா காப்பியங்கள் மற்றும் புராணங்கள். மூன்றாவது புத்தகம் சமயங்கள் வளர்த்த தமிழ். நான்காவது தமிழ் மொழி தகுதி தேர்வு இலக்கணத்திற்கானது. ஸோ இந்த நான்குமே தமிழுக்குரியது. முதல் புத்தகம் 311 பக்கங்களும், இரண்டாவது புத்தகம் 226, மூன்றாவது புத்தகம் 384, நான்காவது புத்தகம் 436ன்னு. இதனுடைய டோட்டல் விலை 1260. தமிழுக்கு மட்டும் 4 புத்தகங்கள் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். சரியா? சோ அடுத்து இரண்டாவது பாத்தீங்கன்னா ஐந்தாவது புத்தகமும் ஆறாவது புத்தகமும் இங்கிலீஷுக்கு செகண்ட் யூனிட்டாக இருக்கக்கூடிய இங்கிலீஷு. இந்த இங்கிலீஷ்லயும் 16 கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. 2 தொகுதிகள் இங்கிலீஷுக்கு கொடுத்திருக்கோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்டரேச்சர் சொல்லி 436 பக்கங்களை உடைய ஒரு புத்தகம் கொடுத்திருக்கோம். இரண்டாவது இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் கிராமர் சொல்லி ஒரு புத்தகம் கொடுத்திருக்கோம். இதனுடைய விலை 700 ரூபாய். 2 தொகுதி. இரண்டாவது யூனிட்ல இருக்கக்கூடியது இங்கிலீஷ் டோட்டலா 16 வினாக்களுக்கு உரிய புத்தகம்.
மூன்றாவது பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ், கிட்டத்தட்ட 24 வினாக்கள் வரைக்கும் இருக்கக்கூடியது மேத்தமெட்டிக்ஸ்ல. இந்த மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது யூனிட்டு 7வது புத்தகமும் 8வது புத்தகமும் ரெண்டு புத்தகம் மேக்ஸுக்கு கொடுத்துருக்கோம். Mathematical aptitude and mental ability test volume 1 volume 2ன்னு ரெண்டு புத்தகம் 850 ரூபாய். அது மட்டும் ரெண்டு தொகுதியா உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து மூன்றாவதாக இருக்கக்கூடியது மேக்ஸை பார்த்துட்டோம். நான்காவது யூனிட் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ். இந்த சயின்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு 3 தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், தொகுத்து கொடுத்துருக்கேன். 3 தொகுதிகள் சயின்ஸுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 தொகுதிகள்ல உங்களுக்கு 9வது புத்தகம், 10வது புத்தகம், 11வது புத்தகம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சயின்ஸுக்கு நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். ஜென்ரல் சயின்ஸ்ன்னு சொல்லி 3 தொகுதி, அதனுடைய விலை 900 ரூபாய் வரும். ஸோ மொத்தம் 462, 334, 208ன்னு 3 தொகுதி சயின்ஸுக்கு இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். நான்காவது யூனிட்டுங்கிறது உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது யூனிட். ஐந்தாவது யூனிட் நம்ம சோசியலுக்குள்ள போயிடும். சரிங்களா? சோசியல்ல வந்து பார்த்தீங்கன்னா history, national movement of Tamil Nadu. So அதுக்கு ஹிஸ்டரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 தொகுதி கொடுத்துருக்கோம். அடுத்து polity and economics geography. So இதை கவர் பண்ணி அடுத்து ஜிகே அண்ட் சிஏ, இது வந்து பார்த்தீங்கன்னா 10 வினாக்கள் இதில் கேட்பாங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தகமும், கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா 8வது யூனிட்டு 17வது புத்தகமாக இருக்கக்கூடியது psychology, child psychology and pedagogy. So 400 இதற்கு முன்பு 268 பக்கம் நம்ம போன எடிஷன்ல கொடுத்துருப்போம். இப்போ நியூவா எல்லாத்தையுமே கவர் பண்ணி 412 பக்கங்கள் உடையது. இதனுடைய விலை 600 ரூபாயாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். டோட்டலா இந்த 17 புத்தகத்தினுடைய பக்கங்கள் பார்க்கும்போது 6660 பக்கங்கள் வரும். நீங்க இண்டிவிஜுவலா வாங்கும் பொழுது ஒவ்வொரு புக்கு வாங்கும் போது 6160 ரூபாய் வருது. நம்ம ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஆஃபர் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இது 5500 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு நம்ம வச்சிருக்கிறோம். அக்டோபர் 20 வரை வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 4850 ரூபாயும், நம்ம சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு 4500 ரூபாயும் இதற்கு ஆஃபர்ல நம்ம கொடுக்குறோம். ஸோ மற்றபடி நீங்க எப்படி வாங்கணும், இதற்கான சாம்பிளுக்கு ஒரு வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இது நம்மளுடைய புத்தகத்தினுடைய முழுமையான தகவல். ஸோ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்.
சரிங்களா? ஸோ நல்லா கவனிங்க, நம்ம புத்தகத்தினுடைய நிலவரம் மொத்தம் 17 புத்தகம். இந்த 17 புத்தகம் என்னென்ன டாபிக், அதனுடைய டோட்டல் பேஜஸ் என்னங்கிறத நம்ம என்ன செய்றோம் பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இருக்கக்கூடியது 200 தேர்வுகள். ஸோ அதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பை நம்ம என்ன செஞ்சிருவோம், பார்த்துருவோம். குரூப்புன்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய சுபிக்குழுவில் இந்த மெட்டீரியல் எத்தனை பக்கம் என்ன எல்லா தகவலும் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். ஆனா சாம்பிளா பார்க்கணும் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல நம்மளுடைய SUBHI LEGENDRY EDUCATION mobile ஆப்ஸ்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம். அப்ப நீங்க பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன்னா நீங்க ஆப்ஸை ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் ஸ்டோர்னு ஒரு பேஜ் இருக்கும். அந்த ஸ்டோருங்கிற பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் ஒன்லைனர் ஒவ்வொரு தேர்வுக்கானது இருக்கும். அப்படியே நீங்க ஒன் பை ஒன்னா வந்தீங்கன்னா கீழே, சரிங்களா, கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு TRB BEO exam full study material and free டெஸ்ட்னு சொல்லி ஒரு ஃபோல்டர். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், degree standard core subject general knowledge psychology study material சொல்லி ஒரு விசிபிள், ஒரு லிங்க், ஆன்லைன் லிங்க் விசிபிள் ஆகும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இதனுடைய ப்ராசஸ் என்ன, எப்படி நம்ம தயார் பண்ணியிருக்கோம் எல்லாமே இருக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு புத்தகத்தினுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 17 புத்தகத்தினுடைய பிடிஎஃப் இதுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? 17 புத்தகத்தினுடைய பிடிஎஃப் இதுக்குள்ளே இருக்கும். ஸோ நீங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதை என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது இங்கிலீஷுக்கானது வந்திருக்கு. அப்படியே 17 புத்தகத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். தேவைங்கிற பட்சத்தில் வாங்கிக்கலாம். அப்போ புத்தகத்தினுடைய கண்டென்ட் என்னங்கிறது ஒரு பிடிஎஃப்ல உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான சாம்பிளை எப்படி பார்க்கணும் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லேயே உங்களுக்கு நான் காட்டிட்டேன். சரிங்களா? அப்ப ஸ்டடி மெட்டீரியல் குறித்த சந்தேகங்கள் உங்களுக்கு தேவை கிடையாது, இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் குரூப். டெஸ்ட் குரூப்புங்கும் பொழுது நம்முடைய சுபிக்குழுவில் TRB BEO exam third பேஜ்னு ஒரு குரூப் விசிபிள் ஆயிருக்கு. இதுல தான் உங்களுக்கு டெஸ்ட் எல்லாமே நம்ம கொடுக்க போறோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு TRB BEO exam third batch 2025ன்னு இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டு ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், அந்த TRB BEO எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேங்க் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா கொஸ்டின் பேங்கோட PDF இங்க கொடுத்துருப்போம். நீங்க ஆன்லைன்ல ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிற கூடியது இருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து ஒன்லைனர் டெஸ்ட், ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான பிளான் கொடுத்துருக்கோம். அப்ப உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்ல தான் நீங்க தேர்வு எழுத போறீங்க. ஸோ அப்படி தேர்வு எழுதுவதற்கு அந்த மொபைல் ஆப்ஸ்ல ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் அதனுடைய PDF கொடுத்துருக்கோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். அடுத்து உங்களுக்கு கொஸ்டின் பேங்க் இங்க சொல்லிட்டேன், ஸ்டடி மெட்டீரியல் சொல்லிட்டேன். அடுத்து வந்து 200 தேர்வுகள். ஸோ இந்த 200 தேர்வுகளுக்கான பிளான் அந்த குரூப்லேயே கொடுத்துருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு கொடுத்துறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சோசியல் மீடியாலேயும் அதனுடைய லிங்க் உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த 200 தேர்வுகள் சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். First unit Tamil. So அந்த தமிழுக்கு டாபிக் வைஸா ஒவ்வொரு டாபிக்லையுமே 100 100 வினாக்கள் சொல்லி நம்ம டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். முழுக்க முழுக்க ஆன்லைன் தேர்வாக உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். அப்ப தமிழை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு 40 தேர்வுகள் இந்த தமிழ்ல இருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்த தேர்வாக சைக்காலஜி நம்ம கொடுத்துறோம். ஏன்னா சைக்காலஜி வெரி வெரி மஸ்ட். 30 வினாக்கள் இருக்கிறதுனால இரண்டாவது பகுதியாக சைக்காலஜி, அதுவுமே டாபிக் வைஸா உங்களுக்கு சைக்காலஜிக்கு கொடுத்துறோம். சைக்காலஜி டாபிக் வைஸ் கொடுத்து அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்குறோம். அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரிக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பாலிட்டி, பாலிட்டிக்கு அடுத்து எக்கனாமிக்ஸ் இருக்கும். Polity, geography, economics. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டிபார்ட்மெண்ட், ஜாகிரபி கொடுக்குறோமா? ஜாகிரபி கொடுத்த பிறகு சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு இந்த இது ஃபுல்லாமே சயின்ஸ் வந்துடும். சரிங்களா? சயின்ஸுக்கு அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் இங்கிலீஷ் லாஸ்ட்ல, ஏன்னா இதுக்கு ப்ராக்டிஸ் கிளாஸ்ல உங்களுக்கு கொடுத்து தான் இங்கிலீஷும் மேக்ஸும் கடைசியில உங்களுக்கு வச்சிருக்கோம். ஏன்னா இதுக்கு ப்ராக்டிஸ் கிளாஸ் முன்பு இருந்தே கொடுத்து கடைசியில உங்களை பிக்கப் பண்ணணுங்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். இங்கிலீஷ் மேக்ஸ் கடைசியில இருக்கும். லாஸ்ட்ல 5 முழு மாதிரி தேர்வுகள்னு 200 தேர்வுகள் ஆன்லைன்ல நம்ம எழுதுறோம். டாபிக் வைஸ் நீங்க எழுதும் போது வினாக்கள் வெளியில் செல்ல வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வினுடைய சிறப்புகள் அக்டோபர் 20ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய இந்த தேர்வு TRB exam நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் கொடுக்குறோம். வாரத்துல 3 நாட்கள், திங்கள், புதன், சனிக்கிழமை. நோட்டிபிகேஷனுக்கு பிறகு டெய்லி டெஸ்ட் கான்செப்ட்ல கொடுக்குறோம். ஒரு தேர்வை நீங்க ஆன்லைன்ல உங்களுடைய ஃப்ரீ டைம்ல 5 டைம் எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க இடையில இணைஞ்சுக்கிறீங்கனாலும் முதல் தேர்வுல இருந்து நீங்க எழுதுவதற்கான வாய்ப்பு இதுல உங்களுக்கு உண்டு. தேர்வு கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நம்ம வச்சிருக்கோம். நாள் ஆகும் பொழுது இது மாறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாம இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட், உங்களுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி அதுல ஆட் ஆகுறதுனால உங்களுக்கு தேர்வு கட்டணம் எந்த காரணத்தை கொண்டு நம்ம திருப்பி செலுத்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆன்லைன்ல நீங்க மொபைல் ஆப்ஸை சேர்ந்தோட ஆப்ஸுக்கு உங்களுக்கு அமௌண்ட் கட்டணும், அதுக்கான GST கட்டணம். அப்படிங்கல நம்ம இப்போ வாட்ஸ்அப் இதே மாதிரினா ப்ராப்ளம் கிடையாது. மொபைல் ஆப்ஸுங்கும் பொழுது ஆன்லைன் டெஸ்ட்டுங்கும் போது இந்த ப்ராசஸ் உண்டு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேங்க் நான் இப்போ காமிச்சேன் இல்லையா, ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டர்ல அதுல இருக்கு. ஸோ இதுல இந்த தேர்வுக்கான சிறப்புகள்ல இது மெயினா என்ன வந்து பாத்தீங்கன்னா, இந்த டெஸ்ட் பேஜ் நீங்க அட்டன் பண்ணும் பொழுது உங்களுக்கு ரெக்கார்டிங் வீடியோ கிளாஸஸ், நம்ம பயிற்சி கிளாஸஸ் கொடுத்துறோம். அந்த பயிற்சி கிளாஸஸோட PDF உங்களுக்கு கொடுத்துறோம். ஸோ ஒவ்வொரு பாடம் முடிந்த பிறகும் இப்ப தமிழ்ல 40 தேர்வு, 40 ஆன்லைன் தேர்வு நம்ம கொடுத்துறோம். அந்த 40 ஆன்லைன் தேர்வு முடிஞ்ச பிறகு உங்களுக்கு 40 தேர்வுக்கான கொஸ்டினோட PDF உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். சரிங்களா? ஸோ இறுதியில ஒவ்வொரு பாடம் வாரியாக எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக கொஸ்டின் பேங்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், இதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். அப்ப இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நீங்க டெஸ்ட் எழுதுறீங்க அதோட கிடையாது, ரெக்கார்டிங் கிளாஸ் நம்ம கொடுக்குறோம். அந்த ரெக்கார்டிங் கிளாஸோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் PDF கொடுக்குறோம், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேங்க் கொடுக்குறோம். நீங்க எழுதக்கூடிய தேர்வுக்கான 200 தேர்வினுடைய கொஸ்டினோட PDF ஆன்சருங்கிறத நீங்க ஆன்லைன்ல எழுதி செக் பண்ணிருக்கீங்க. அப்ப ரிவிஷனுக்கு கொஸ்டினோட பிடிஎஃப்னு சொல்லி இந்த தேர்வுல உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதற்கான கட்டணம் வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ 2000 ரூபாய் வச்சிருக்கோம். இதுல மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிறப்பு தள்ளுபடியோட 1000 ரூபாய் நம்ம வச்சிருக்கோம். தேர்வை பொறுத்த வரைக்கும் இரவு 9:30 மணிக்கு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நீங்க ஆன்லைன் டெஸ்டாக என்ன செஞ்சுக்கலாம், எழுதி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. மற்றபடி உங்களுடைய கான்டாக்டு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், பேங்கோட டீட்டெயில் கொடுத்துருக்கோம். அப்ப இந்த தேர்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுபிக்குழு உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதியானது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம். அந்த மெட்டீரியலை டோட்டலாக ஃபாலோ பண்ணிக்கலாம். கொஷின் பேங்க்கு அந்த மொபைல் ஆப்ஸ்லேயே கொடுத்துறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு test page, practice class. So இந்த நான்குமே அதற்கான சாம்பிள் எப்படி பார்க்கணும். டெஸ்ட் பேஜுக்கான ஷெடியூல் கொடுத்துட்டேன், கொஷின் பேங்க்குக்கு கொடுத்துட்டேன்.
ஸ்டடி மெட்டீரியலை எங்க போய் சாம்பிள் பார்க்கணும்னு கொடுத்தாச்சு. உங்களுக்கான ஆஃபரையும் நம்ம அறிவிச்சாச்சு. சுபிக்குழு ஆசிரியர்கள் முழுமையாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக தொடர்பு கொண்டு நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அக்டோபர் 20 வரைக்கும் நம்ம ஆஃபர்ல இருக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. 20க்கு பின்பு ஆஃபர் இல்லை. ஸோ எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கு? டெஸ்ட் மட்டும் போதுமா, இல்லை டெஸ்டோட ப்ராக்டிஸ் கிளாஸ் ஒன்லைனர் வேணுமா, இல்லை ஸ்டடி மெட்டீரியலே வேணுமா? எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கோ அதை முழுமையாக பயன்படுத்தி 2026 BEOவாக மாறுவதற்கு சுபிக்குழு உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வினாக்களை பொறுத்த வரைக்கும் இதுல இருந்துதாங்கிற கான்செப்ட்ல பயிற்சிகளையும் தேர்வுகளையும் செம்மைப்படுத்துறோம். சுபிக்குழுவோடு இணைந்து வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.